எப்போதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை மூலமாக உங்களுக்கு எச்சரிப்பு வந்து கொண்டிருக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் கடவுளுடைய கிருபை நம்மோடு கூட இருக்கின்றது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம ஒவ்வொருவருக்கும் கடவுளுடைய கிருபையை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். எப்படி பிரதர் எனக்கு கிருபை கிடைச்சிருக்கு நீங்க சொல்ல முடியும் என்று கேட்பீர்களே, ஆனால் எப்போதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை மூலமாக உங்களுக்கு எச்சரிப்பு வந்து கொண்டிருக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் கடவுளுடைய கிருபை நம்மோடு கூட இருக்கின்றது. நோவா கிருபை பெற்றிருந்தார், எச்சரிப்பும் பெற்றார். மீனவர்கள் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என்று சொல்லி வார்த்தை வரும்பொழுது மீன் பிடிக்க போகக்கூடாது. இல்லை நான் மீன் பிடிக்க தான் போவேன்னா படகு காணாம போயிடும், இல்லை ஆள் காணாம போயிடுவாரு. அப்படிதான் பிரியமானவர்களே, இந்த 58வது சங்கீதம் ஒரு எச்சரிப்பின் சங்கீதம் என்று சொன்னால் அது மிகையாகாது. எதை குறித்து எச்சரிப்பு என்று பார்க்கும்போது வசனம் 3 துன்மார்க்கர் கர்ப்பத்தில் உட்பவித்தது முதல் பேதலிக்கிறார்கள், தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் பொய் சொல்லி வழி தப்பி போகிறார்கள். இந்த துன்மார்க்கரை பத்தி சொல்லும் போது தாயின் வயிற்றிலிருந்தே பாவம் செய்து வருகின்றார் என்று பார்க்கின்றோம். பொய் சொல்லி திரிகின்ற கூட்டமாய் இருக்கிறார்கள். அவங்க என்னங்க தப்பு பண்ணாங்க? தாயின் வயிற்றிலிருந்து வரும்போது யாருமே சொல்லி கொடுக்கல. பிரியமானவர்களே, இதை உணர்ந்து தான் தாவீது சொல்லுகிறான், நான் என் தாயின் வயிற்றிலே கர்ப்பத்திலே நான் பாவத்திலே உருவானேன் என்று சொல்லி. ஒரு சிறு குழந்தையை எடுத்துக்கொள்ளுங்க, அது அப்படியே போய் மண் எடுத்து சாப்பிடும். என்ன சாப்பிட்ட அப்படின்னு சொன்னா அவன் கையை எடுத்து மறைச்சிக்கோ. இல்லை நான் ஒன்றும் சாப்பிடலை. சாப்பிட்டியானா இல்லை. பொய் சொல்ல யார் கற்றுக் கொடுத்தாங்க? அந்த சுபாவத்திலேயே இருக்கு, மனுஷன் சுபாவத்திலே. அப்போ நான் எப்படி தப்பித்து கொள்ள முடியும்? இன்னைக்கு கடவுளுடைய வார்த்தைக்குள்ளாக பேழைக்குள்ளாக வந்த நாம், இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்ட நாம், we are sealed for salvation. பாருங்க, நாம முத்தரிக்கப்பட்டு இருக்கிறோம். ஆண்டவர் கழுவுகிறார். நாம மறுபிறவி எடுத்தவர்களாய் இருக்கிறோம். ஆனா இந்த துன்மார்க்க வாழ்க்கையே வாழ்ந்து கொண்டு இருந்தா அவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறத பாருங்க. வசனம் 4 சர்ப்பத்தின் விஷத்திற்கு ஒப்பான விஷம் அவர்களில் இருக்கிறது. பாம்பாட்டிகள் வினோதமாய் ஊதினாலும் அவர்கள் ஊதும் சத்தத்திற்கு செவி கொடாதபடிக்கு தன் காதை அடைக்கிற செவிட்டு விரியனை போல் இருக்கிறார்கள். பாம்பு மாதிரி இருக்காங்க. விஷம் மாத்திரம் இல்லைங்க, அவங்க பொய் சொல்றவங்க மாத்திரம் இல்லை, அதுக்கு அடுத்தது அவர் சொல்றாரு, செவிட்டு விரியன், பாம்பாட்டி என்ன ஊதுனாலும் அது கேட்காம இருக்கிறத போல. எத்தனை வசனம் சொல்லுங்க, எத்தனை சர்மன் கேட்டாலும் அவங்க வாழ்க்கை அப்படிதான் இருக்கும். இன்னைக்கு பாவத்தின் பிடியிலே சிக்கி நாம செய்கிறதையே செய்து கொண்டு இருப்போமே ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் பேசுகிறார், உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னை பார்த்து சொல்லுகிறார், நீ சர்பத்தை போல விஷமுள்ளவனா இருக்க என்று சொல்லி, ஆண்டவரே என்ன இது அப்படின்னு ஒரு எச்சரிப்பு. அடுத்து பாருங்க, தேவனே அவர்கள் வாயில் உள்ள பற்கள் தகர்த்து போடும், கர்த்தாவே பால சிங்கங்களின் கடைவாய் பற்களை நொறுக்கி போடும் என்று வேதம் சொல்லுகிறது. வாயில் உள்ள பற்களை தகர்த்து போடும், கடைவாய் பற்களை நொறுக்கி பால சிங்கத்தை போல அவங்க அப்படி கடிச்சு பீறி போடக்கூடிய ஒரு கூட்டமா இருப்பார்கள். கரைந்து போகிற நத்தையை போல, 8வது வசனத்துல கரைந்து போகிற நத்தையை போல் ஒழிந்து போவார்களாக, ஸ்திரீயின் முதிரா பிண்டத்தை போல சூரியனை காணாதிருப்பாராக என்று சொல்லி பாருங்க, நத்தைய போல இருப்பாங்க, கரைந்து போற நத்தைய. அதோட கொடூரமான ஒரு காரியத்தை சொல்றார் பாருங்க, இந்த காட்சியை பாருங்க. ஸ்திரீயின் முதிரா பிண்டத்தை போல சூரியனை காணாதிருப்பார்களாக. ஒரு அபார்ட்டான சைல்டை போல இருப்பாங்க, இருந்த இடம் தெரியாம போயிரும் அப்படின்னு சொல்லுகிறார் பிரியமானவர்களே. முள் நெருப்பினால் உங்கள் பானையிலே சூடு ஏறும் முன் பச்சையானதையும் எரிந்து போனதையும் அவர்கள் சுழற்காற்றினால் அடித்து போடுவார் என்று சொல்லி அழித்து போடுவார். இருந்த இடம் தெரியாம அவங்க வாழ்க்கையிலே போய்விடுவார்கள். இந்த எச்சரிப்பு நமக்கு வரும்பொழுது நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுங்களா? ஆண்டவரே பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி ஜெபித்து 11வது வசனத்திலே சொல்றாரு, மெய்யாய் நீதிமானுக்கு பலன் உண்டென்றும் மெய்யாய் பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்றும் மனுஷன் சொல்லுவான் என்று சொல்லி. ஆண்டவர் நீதி செய்கிற தேவன். இன்னைக்கு நம்ம சுத்தி நடக்கிற காரியங்கள்லாம் துன்மார்க்கமான காரியங்கள், நீதி இல்லாத காரியங்கள். நீதி அரசர்களே நீதி இல்லாம நடந்து கொள்ளுகிற இந்த காலகட்டத்தில் அவங்க இருந்த இடம் தெரியாமல் போய்விடுவார்கள். ஆனால் நாமோ செழித்து வாழ்வோம். இந்த ஒரு சத்தியத்தை நம்பி விசுவாசித்து தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். துன்மார்க்கமாய் என்னுடைய வாழ்க்கை நடந்து கொண்டு இருக்கின்றது, ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லும் போது கர்த்தர் மன்னித்து கர்த்தாவே கழுவி நாங்கள் சர்பத்தை போல ஆண்டவரே இராதபடிக்கு, இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகாதபடிக்கு கர்த்தர் எங்களை வாழ்வித்து ஆண்டவரே அதிசயம் செய்யும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து ஒப்புக் கொடுக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.